Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடித்தோட்டத்தில் துவரைச் செடி வளர்ப்பு பற்றியும் அதை எதனால் வளர்க்க வேண்டும் என்பது பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரி, தக்காளி, வெண்டை இந்த மாதிரி நிறையா வளர்த்துருப்போம். நான் கொஞ்சம் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி ஒன்று வளர்த்தேங்க. அது நல்லாவே வந்திருக்கு. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி, எல்லாருமே ஆவலாக இருப்பீங்க என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க துவரை. துவரை செடி. நம்ம துவரம் பருப்புன்னு சொல்லிட்டு பருப்பு வகைகளில் நம்ம வாங்கியிருப்போம் கடைகளில். அந்த துவரம் பருப்பு எப்படி வருது, அந்த செடி தான் நம்ம அந்த துவரம் பருப்பு வரக்கூடிய செடியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது நான் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்த்துருக்கேன். இது ஒரு செடி தான், ஆனால் தாறுமாறாக வளர்ந்துருக்கு. அதில் துவரையும் வந்து காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து ஆல்ரெடி அறுவடை ஸ்டேஜில் இருக்குது இந்த துவரம் பருப்பு. இப்போ இதை வளர்க்கறதுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸாக நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். சரி, துவரம்பருப்பு செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா துவரை செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நாற்று விட்டு நடக்கூடிய செடிங்க. இது நாற்று விட்டு நடுவாங்க. நம்ம தக்காளி கத்திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாற்று விட்டு அதை வந்து பிடுங்கி தனித்தனியாக பாத்தி பாத்தியாக எடுத்து விவசாயிகள் வந்து நடுவாங்க. நம்ம நாற்று விட்டு நட முடியலனாக்கா நீங்கள் தனித்தனியாக நம்ம அவரை நடுறோம் பார்த்தீங்களா, அவரை கொத்தவரை அந்த மாதிரி கூட நீங்கள் நட்டுக்கலாம். முக்கியமாக இதுக்கு வந்து தண்ணீர் வந்து தேங்கக்கூடாதுங்க. தண்ணீர் தேங்கினாக்கா இது வந்து நிறைய காய்கள் காய்க்காது, அழுகி போயிடும், வேறு நோய் வந்துடும். அதனால் தண்ணீர் தேங்காத அளவுக்கு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணணும். சரி, இதுக்கு மண்கலவை ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்கலவை. இதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சாதா எல்லா காய்கறி செடிகளுக்கும் ரெடி பண்ண மாதிரி தான் நானும் ரெடி பண்ணேன். நீங்களும் அப்படியே ரெடி பண்ணிக்கிங்க. ரெண்டு பங்கு மண், ஒரு பங்கு மணல், ஒரு கைப்பிடி வேப்பம்னாக்கு, ஒரு பங்கு தொழு உரம் அல்லது மண்புழு உரம். உயிர் உரங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக சேருங்க. ஏன்னா இதில் வந்து பாஸ்போபாக்டீரியா ரொம்ப தேவை. இதில் வந்து மணிச்சத்து தேவை. ஏன்னா இது பருப்பு பருப்பு வகை இல்லைங்களா. அதனால் நீங்கள் எல்லாமே ஒரு ஒரு spoon Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு நாற்று விட்டு இருந்தாக்கா பிடுங்கி ஒரு அஞ்சு டு ஏழு நாளில் பிடுங்கி நட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாற்று விட்டு நடலைனாக்கா டேரெக்டாகவே வந்து ஒரு அஞ்சு டு ஏழு நாளில் நீங்கள் பிடுங்கி நட்டுடலாம். சரிங்க, இப்போ மூணாவது டிப்ஸ் என்னென்னா, அதுதாங்க மெயின். முக்கியமாக இந்த செடி நான் ஏன் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு பொறிச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். பொறிச்செடினாக்கா நம்ம உள்ளே இருக்கிற பயிர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக வைக்கக்கூடிய பொறிச்செடிகள். இது வந்து அஸ்வினி பூச்சிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதில் அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து ரொம்பவே இருக்கும். ஏன்னா இது மஞ்சள் கலரில் பூ பூக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வந்து எல்லோ கலரில் பூ பூக்கிறதுனால பூச்சிகள் வந்து அதிகமாக வரும். இதில் அஸ்வினி பூச்சி, காய்ப்புழு, தண்டுப்புழு இது எல்லாமே வந்து வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு எம்எல் பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லோட ரெண்டு எம்எல் வேப்ப எண்ணெயை பாயிண்ட் ஃபைவ் எம்எல் காதி சோப்போட கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணுங்க. இப்படி வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூச்சி தொல்லை இருக்காது. அப்படி பூச்சி தொல்லை வந்தாலும் அஸ்வினி பூச்சி ரொம்பவே வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ரொம்ப அதிகமாச்சுனாக்கா பொன்னியம் கரைசல் தெளிங்க. அப்படி இல்லைனாக்கா சாம்பலை போட்டு விடுங்க, உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வராது. அப்புறம் வேர்பகுதியில் பெருங்காயத்தை புதைச்சி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் வந்து குறையும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பக்கத்திலே வந்து இது போல் சாமந்தி செடியை நட்டு வச்சிங்கனாக்கா உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் குறையும். எப்படி குறையுதுனாக்கா, இந்த தாய்ப்பூச்சி வந்து இதில் தான் வந்து முட்டையிடும். அதாவது மஞ்சள் கலருக்கு முட்டையிட்டுரும். அப்போ குளவிகள் வந்து அந்த புழு வந்து தூக்கிட்டு போயிடும். நமக்கு இந்த செடிகள் வந்து பாதுகாக்கப்படும். இதுவே வந்து ஒரு பொறிப்பை தான். இருந்தாலும் இதுலேயும் நிறைய பூச்சிகள் இருக்கும். இந்த பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு நல்லது செய்கிற பொறிவண்டுகள்லாம் வரும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் ஆர்கானிக் முறையில் நீங்கள் பயிர் வச்சிங்கனாக்கா எல்லா பூச்சிகளையுமே வந்து நல்லது செய்கிற பூச்சிகள் எல்லாமே வரும். சரிங்க. இப்போ நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை புளிச்ச மோர் கரைசல் வந்து தெளித்து விடுங்க. பூ பூக்கிறப்ப தேமோ நீர் கரைசலை வந்து தெளித்து விடுங்க. பூக்கள் கொட்டாது, உங்களுக்கு பூச்சி தொல்லையும் இருக்காது. முடிஞ்சாக்கா பெருங்காயமும் மோர் கரைசலும் தெளித்து விட்டிங்கனாக்கா உங்களுக்கு எல்லாமே வந்து காயாக மாறும். அஞ்சாவது டிப்ஸு, இதை நான் முதல்ல சொல்லியிருக்கணும், லேட்டாக சொல்கிறேன். இதை வந்து நுனியை வந்து கிள்ளி விடணுங்க. இதில் வந்து நான் கிள்ளி விட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே கிளைகளாக வந்துச்சு. இது செடி வருது பார்த்தீங்களா, இந்த செடி முனையிலே வந்து கிள்ளி விடணும். அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வந்து உங்களுக்கு நிறைய காய்கள் வந்து இந்த மாதிரி காய்க்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு அடி வளர்ந்ததுக்கப்புறம், ஒன் ஃபீட் வளர்ந்ததுக்கப்புறம் நுனியை வந்து கிள்ளி விடுங்க. இது வந்து எல்லாமே வந்து அறுவடை ஸ்டேஜில் தான் இருக்குது. இது வந்து சின்ன ஒரு மீடியமான செடி. இதோடைய காய்கள் வந்து இப்படி தான் வந்து பிளாக் கலரில் இந்த மாதிரி வரும் பிஞ்சிலேருந்து. இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் பூக்கும். மஞ்சள் கலரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
இப்படி தான் இருக்கும். நல்லா அறுவடை ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். இதை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். சரி, இதில் எப்படி இருக்குது பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, இதுதான் வந்து துவரம் பருப்போடைய முழு இது. இதில் பாதி தான் வந்து துவரம் பருப்பு. ஆல்ரெடி நைட் ஆகு ஆகிட்டே இருக்குது, ரொம்ப இருட்டி போச்சு. சாயந்தர நேரத்தில் எடுத்த இந்த வீடியோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, இதுதான் துவரம் பருப்பு. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் இருக்கும். அதுக்கு நம்ம வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணும். சாமந்தி பூ நட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. ஓகே விவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் கண்டிப்பாக இந்த துவரையை வைங்க. இதனால் உங்களுக்கு பூச்சி தொல்லை வந்து குறையும். நன்றி.